என்னடா பூரா நடிகனுங்க, நல்லா உங்களை கவனிக்காம இருக்கானா? ச்சே, எல்லா வகையிலும் தோற்ற அற்ப ஜீவன்கள் நீங்கள். உங்களுக்காக வாழ்க்கையை விரயம் செய்து விட்டேனே, வாழ்க்கையே அர்ப்பணம் செய்து விட்டேனே. நினைத்து நினைத்து வேதனைகள். எத்தனையோ நாடுகளை நான் அசர வைத்தும், எவ்வளவோ அரசு அதிகாரிகளை நான் மிரட்டியும், எவ்வளவோ அரசாங்க கெடுபிடிகளில் இருந்து நான் கட்டி காத்தும், முஷ்ரிக்கீன்களின் ஆபத்திருந்தும் நான் தப்பித்தும் நான் பயப்படவில்லை. ஆனால் உங்களோடு பழகும் போது எனக்கு இருக்கிற அச்சம், ஒரு வெட்கம், ஒரு வேதனை, நான் கோழையாகி விடுங்கோனோ என்ற அச்சம் வந்துவிடும். அல்லாஹ், எந்த காலத்திலும் இந்த மக்களோடு என்னை ஒருவனாக்கி விடாதே. நான் உனக்கு உண்மையான ஊழியன், நான் விசுவாசமான ஊழியன், நான் அச்சப்படவில்லை, நான் எதையும் மிச்சப்படுத்தவில்லை. இந்த உலகத்தையே இழந்து விட்டு நிற்கிறேன் உனக்காக. நான் அல்லாவிடம் கேட்டு வந்த ஒரே துவா அதுதான், இந்த மக்களோடு ஒன்றாக என்னை மாத்திரம் கலக்க விட்டு விடாதே. எந்த காலம் கோழைகளாக, ஊதுவாதிகளாக, உலோபிகளாக எல்லா மார்க்கத்துக்கு புறம்பாகவே நடந்தீர்கள். வீரமான முஜாஹிதீன்களாக வாழ வேண்டும் நீங்கள். எந்த முஸ்லீமாவது அப்படி வாழ்ந்திருக்கிறாயா? வாழ நினைத்திருக்கிறாயா? அல்லாஹ் உயர்வானவன் அல்லவா? நாளை மறுமையிலும் உங்களுக்கு காக்கின்றான், இம்மையிலும் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை வழங்கி இருக்கிறான். அதில் நம்பிக்கை கொண்ட மக்களாக இருந்திருந்தால் நீங்கள் இந்த அற்ப கரியங்களுக்காக, இந்த அற்ப சுகங்களுக்காக, நிரந்தரமற்ற இந்த உலகத்திற்காக நீங்கள் இப்படி ஓடாய் நாயாய் தேய்ந்திருப்பீர்களா சகோதரர்களே? நிலையான மறுவாழ்வை நினைத்த மனிதர்களாக இருந்திருந்தால் இந்த மார்க்கத்திற்கான உங்களுடைய சமர்ப்பணங்கள் குவிந்திருக்கும், அர்ப்பணங்கள் குவிந்திருக்கும், ஆபத்துகள் குறைந்திருக்கும்.